படம் வேற லெவல்ல இருந்துச்சு. இத்தனை தடவை கழிச்சு பார்க்க
செமையா இருந்துச்சு. ரீ ரிலீஸ் ஆகிறப்ப பார்க்க, ஸோ விஜயை பார்த்து இது பண்ண ரொம்ப ஆர்வமாக இருந்தது. செமையா இருந்துச்சு.
தரமா இருந்தது, தரமா இருந்தது. நான் பெரிய தளபதி ஃபேன், நீங்க பாருங்க, தரமா இருந்தது.
எத்தனை தடவை வேணா பார்க்கலாம்.
எத்தனை தடவை வேணா பார்க்கலாம். சலிக்கவே சலிக்காது. 20 வருஷத்துக்கு தேட்டரில் நான் பார்த்ததே இல்லை. நான் 2006ல் பிறந்தேன். இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. ரெண்டாவது வாட்டி வரேன், திருப்பி வருவேன்.
படம் மாசு. படம் வேற லெவல்ல இருந்துச்சு. இத்தனை தடவை கழிச்சு பார்க்க.
தளபதி தான் கெத்து,
தளபதி தான் கெத்து. மங்காத்தாக்காக வெயிட்டிங்.
தளபதி தான் கெத்து, தளபதி தவிர வேற யாரும்.
அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் FDFS பார்த்த மாதிரி இருந்தது. புதுசாக ஒரு படம் ரிலீஸ் ஆனால் எப்படி இருக்கும் அப்படி இருந்தது ப்ரோ.
முத்துப்பாண்டிக்காகவே படம் பார்க்கலாம், பயங்கரமா இருக்கு. ஹாய் செல்லம், லவ் you செல்லம் தான் மேட்ரே. பாருங்க, எல்லாரும் போய் பாருங்க, என்ஜாய்.
உள்ள அப்படியே நிக்க கூட முடியல. எல்லா சீனுக்கும் ஏந்து ஆடணும் போல இருக்கு. நிக்க கூட உட்காரவே முடியல. எல்லாரும் வந்து எல்லா ஸ்டேஜ் மேல தான் ஏறி ஆடுறாங்க, பிளாஸ்ட் விடுறாங்க. எப்படி லியோ ஆச்சோ அந்த மாதிரி தான் இந்த இதுக்கும் ஆச்சு. 20 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் மாரி இல்ல ப்ரோ, ஃப்ரெஷ்ஷா வந்த படம் மாதிரி இருக்கு. அவ்வளோ செலிப்ரேட் பண்றாங்க அந்த படத்தை. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த படம் இப்ப எனக்கே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸா இருக்கு. ஒவ்வொரு சீனும் கூஸ் பம்ப்ஸா இருக்கு bro. சும்மா ஃபயரா இருக்கு. பாட்டெல்லாம் சான்ஸே இல்ல. அதுவும் லவ் கெமிஸ்ட்ரிலாம் த்ரிஷா விஜய் கெமிஸ்ட்ரி சூப்பரா இருக்கு. த்ரிஷா விஜய் கெமிஸ்ட்ரிலாம் அடிச்சிக்கவே முடியாது. அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் தூள் பண்றாங்க. செம்மையா இருக்கு படம். யாரும் மிஸ் பண்றாங்க. கண்டிப்பா 20 வருஷம் கழிச்சு வந்திருக்கு. கண்டிப்பா வந்து தியேட்டர்ல பாத்துருங்க. அப்புறம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ஒவ்வொரு சீனும் அந்த மாதிரி இருக்கு. ஆட ஆட காலா வலிக்குது ப்ரோ. செம்மையா இருக்கு.
ஆக்சுவலி எனக்கு இன்னைக்கு காலேஜ் இருக்கு, ட்ரைனிங் இருக்கு, என் ஃப்ரெண்டு மேரேஜ். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்தேன்னா ஒன்லி ஃபார் விஜய். 90s kids அப்போ பார்த்த நாங்கள் விஜய் வந்துட்டு இப்போ பார்க்கறது கடைசி படம் மூவி வேற விஜய். நாங்கள் ரொம்ப ஃபீலிங்காக இருந்தோம். பட் இதை பார்த்தோன்னா ஒரு பெரிய ட்ரீட் மாதிரி வைப்பு தான், ஃபுல் வைப்பு. வந்ததுலேருந்து நாங்கள் எல்லாருமே அங்கே ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, இருக்கிற கூட்டமே அப்படியே கதறுது. விஜய்னாலே ரோஹிணி தேட்டர். அதனால தான் நாங்கள் இங்கே புக் பண்ணோம். முடியல எங்களுக்கு, அப்படியே வேர்த்து கொட்டுது. பரவாயில்ல, ஒன்ஸ் மோர் வேற போட்டாங்க. அப்படி போடலாம், சான்ஸே இல்லை. இந்த மாதிரி வைப் எங்கேயுமே கிடைக்காது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்த மாதிரியே இருந்துச்சு, அதே ஃபீல் தான் இருந்துச்சு. திருப்பி பார்க்கலாமா இருந்துச்சு. இது முடியும் போது கூட யாருமே வரல, எல்லாருமே உள்ளே தான் அந்த நெக்ஸ்ட் போடுவாங்களா அப்படி இருந்துச்சு.
ப்ரோ இது வரைக்கும் எவ்வளோ ரீலீஸ் பார்த்துறோம் ப்ரோ. ஆனா அந்த ரீலீஸ்லாம் வந்து இந்த மாதிரி வைப் இருந்தே இல்லை. ஆனா இது பெஸ்ட். நாங்க அப்போ வந்து 20 இயர்ஸ் மேல வந்து நாங்க ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். நம்மளாம் நம்ம வைப் நாங்க அப்ப நாங்க என்ஜாய் பண்ணல. எல்லா சீட்டு மேல ஏறினே போய் ஸ்கிரீன் முன்னெல்லாம் நின்று டான்ஸ் தான்.
ஒரு ஒரு செதுக்கி இருக்காங்க.
சந்தோஷமா இருந்தது ரொம்ப.
ஒரு ஒரு சீனுமே அந்த காமெடி, ஓட்டேரி நரி, தனலட்சுமி, முத்துப்பாண்டி, எல்லா சீனுமே அப்படிதான் இருந்துச்சு. எங்களால ஒரு ஒரு சீனுமே பார்க்க நாங்க இப்படி கீழே குனிஞ்சு பார்த்துக்குள்ள ஒரு சீன் காமெடி முடிஞ்சது. அதனால எங்களுக்கு
தளபதி சொன்னாங்க, தளபதி வெறித்தனம் தான் ப்ரோ, வெறித்தனம் வெறித்தனம். படம் வேற மாதிரி.
என்ன விஜய் விட வேற எதுவுமே கிடையாது. இப்பவே நாங்க கட்சி உறுப்பினர்ல சேர்ந்திருக்கோம்.
ட்ரைனிங் இருக்கு ப்ரோ. எங்க ட்ரைனிங் நாங்க விட்டு நாங்க வந்து படம் பார்க்க வந்திருக்கோம்.
இனிமே
நாங்க கட்டஸ்ட் இப்போ பாத்துக்கோங்க.
முத்துப்பாண்டி அது விஜய் ஃபேன் தான் ப்ரோ. பட் முத்துப்பாண்டிக்காக தான் நாங்க ஃபுல்லாவே அது ஒரு ட்ரூ லவ். அவர் அந்த எவ்வளவுதான் த்ரிஷா போனாலும் திரும்பி திரும்பி பின்னாடி வராங்க பாத்தியா, சான்ஸே இல்ல.
ஹீரோக்கு எந்த அளவு நம்மளுக்கு
இப்ப நாங்களே எங்களுக்கு ஒரு லவ்வர் வேணும்னா முத்துப்பாண்டி மாதிரி தான் வேணும், அப்படிதான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அப்ப தெரியல, அந்த இது அருமை தெரியல நிறைய பேர் 90s கிட்ஸுக்கு தெரியல.
அப்ப தெரியல, அப்ப பார்க்கும்போது நாங்க சும்மா பார்க்கணும் அப்படிதான் பார்த்தோம். சின்ன வயசுல எங்களுக்கு தெரியாது கில்லி, சரி சும்மா போடுறாங்க பாப்போம் பாப்போம். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு மெமரபிள் மூமெண்ட்டும் பார்க்கும்போது அந்த லவ் ஸ்டோரி எங்களுக்கு அப்படியே கண்ணுக்குள்ள நிக்குது.
ஐ செல்லம்.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எல்லாத்துலயும் கில்லி நாங்க.
படம் ஆரம்பித்து எப்போ வந்து மதுரைக்கு கதை நவுறுதோ அப்போலேருந்து அப்படியே பர பர பரன்னு படம் பிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 20 வருஷம் கழிச்சு பார்க்குறப்பவும் அதே இது அதே பேஸ்டு. பிரகாஷ் ராஜ் சாருக்கு வந்து சோஷியல் மீடியாஸ் எல்லாம் அவரை வந்து ஒரு மாதிரி ஹைப் பண்ணி இது பண்ணுறாங்க. ஓகே, ஆக்ஷன் வைஸ் அவரோட ஆக்டிங் வைஸ் எல்லாருமே வேற லெவலு. ஆனால் அதை வந்து கொஞ்சம் தப்பாக கொண்டு போகிறாங்க. அவர் எப்படி பார்த்தாலுமே ஒரு தப்பானவர் தான். இன்ட்ரடக்ஷன் சீன்லேயே அவர் வந்து சொல்லுவார், ஊருக்குள்ள இத்தனை பேர் இது பண்ணியிருக்கிற, பொண்ணுங்களை அது பண்ணியிருக்கிறேன்னு. அதனால வந்து அதையெல்லாம் விட்டுட்டு உன் மேலே சுண்டு விரல் பட்டிருக்குமா அப்படின்னும் போது அவர் ஒரு கிரீன் ஃபிளாக் கிரீன் ஃபிளாக்னு சொல்லிட்டு சுத்துறாங்க. அது வந்து தவறான விஷயம். அது அவர் எப்படி பார்த்தாலுமே ஒரு பேஸாக பார்த்தோம்னாக்கா அவர் தப்பான ஆள் தான் அவர். அதனால ரொம்ப போஸ் பண்ண வேணாம். பட் ஆக்ஷன் வைஸ் அவருடைய ஆக்டிங் வைஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். அது நல்லாவே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அவரோட டைமிங் டெலிவரி, அந்த அந்த லைட் ஹவுஸ்லேருந்து அவன் கீழே குதிச்சதுக்கப்புறம் தப்பிச்சிட்டானா போய் பிடிக்கணும்னு அர்த்தம், அடிச்சு போய் பிடிக்க சொல்றது, அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் இது பண்ணுறது, லைட் ஹவுஸ் கீழே நின்றுக்கிட்டு செல்லமே எனக்கு கத்துறது, அதெல்லாம் வந்து வேற லெவலில் சின்ன சின்ன விஷயத்தையும் சூப்பராக பண்ணியிருப்பார். இரிட்டேட்டிங் கேரக்டர் மாதிரி மறுபடியும் சோசியல் மீடியாவில் அதை கிளப்பி விடுறாங்க. தேவையில்லாத இடத்துல ஃபைலை கீழே போடுது, தண்ணியில் கவுந்து விழுது, தேவையில்லாத இடத்துல அப்பாவை வீட்டில் கூட்டு வந்து மாட்டி விடுது, அந்த மாதிரின்ற மாதிரிலாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது படத்தோட ஒன்றி பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு அந்த டென்ஷன் இருக்குது, ஒரு ஊரே அவரை துரத்திக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து அந்த பதட்டத்தில் மயக்கம் வருது, என்ன பண்ணுறோன்னு புரியாதது, அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அதனால அதெல்லாம் வந்து நல்லாவே பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ப்ளஸ் டான்ஸு, பாட்டு கீட்டு, அந்த கொக்கர கொக்கர பாட்டாக இருக்கட்டும், அப்படி போட பாட்டாக இருக்கட்டும், அப்படி போடு பாட்டு வந்து இதுதான் வந்து நான் தேட்டரில் ஃபஸ்ட் டைமு ஒரு சாங்கு ரிப்பீட் போட்டு இப்போ தான் நான் பார்க்குறேன். இது வரையும் வந்து சாங்குமே ரிப்பீட் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. அதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. சரி ஆடியன்ஸ் கேட்பாங்க, இவங்க கத்துவாங்க, கத்தும் போது தான் அவங்க போடுவாங்கன்னு பார்த்தாக்கா பாட்டு முடிஞ்ச உடனே ஆப்ரேட்டர் அவர் உடனே ஸ்கிப் பண்ணி பாட்டோட ஸ்டார்டிங்க்கு போயிட்டார். அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. தேட்டர் ஃபுல்லாகவே என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு கான்சர்ட்டுக்கு போன மாதிரி அவங்க பாட்டுக்கு இது பண்ணுறாங்க. யாரும் வந்து எதை நினச்சிப்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஹோல் தேட்டரு ஒருத்தர் விடாமல் எல்லாருமே இது பண்ணும்போது நமக்குமே அந்த இது வந்து போ நினச்சா நினச்சிட்டு போங்க, நான் தளபதி ஃபேன், நான் தளபதி என்ஜாய் பண்ண வந்திருக்கிறேன், 20 வருஷம் கழிச்சு அதனால பார்க்க வந்துக்கிறேன், அதனால எனக்கு பார்த்தாக்கா போதும், பார்த்து என்ஜாய் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் நானுமே வந்து ஃபுல்லாக நல்லா 5 பாட்டுக்குமே வேறு லெவலில் என்ஜாய் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து லைஃப் டைமாக இருக்காது.